இன்றைய காணொளி வந்து யாருமே எதிர்பாராத காணொளி. அவங்களோட கை குழந்தையோட அவங்களுக்கு வர காய்ச்சல்,
மூன்றும் சின்ன பிள்ளைகளை கூலி வேலை தான் செய்கிறேன். இந்த உழைக்கிறதால் சாப்பாடு இதோடைய அப்படியே. அப்போ இப்போ கரண்டும் எல்லாம் எல்லாம் மாதிரி ஓகே ஆகிட்டு இப்போ புலவுறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை.
கல்விக்கு வந்து இடையூறாக வந்து இந்த மின்சாரம் இருக்கக்கூடாது. மற்ற சின்ன ஆக்களை வச்சிருக்கேன் இவர்கள் வசிக்கிற இடத்துல எல்லாமே நான் உங்களுக்கு ஒரு பிள்ளைக்கு சமன். இந்த அக்கு வேறு ஆணி வேறு கதைக்கிறேன்னு சொன்னால் முன்ன என்ன கூட இந்த அம்மா பகைக்கிறது வந்து முழுக்க முழுக்க அநியாயமான ஒரு அந்த வார்த்தையில இன்னொரு நபர்கிட்ட எல்லாம் சொல்லி கதைச்சு கலந்துரையாடி அவங்களோட நாளும் பொழுதும் நல்ல ஐக்கியமா இருக்குங்க. கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதுதான் மெய். என் வாட்ஸ்அப் நம்பர் தெரியும், என்னோட நாளும் பொழுதும் கலந்துரையாடினீங்க, இதுதான் சார் பிரச்சனை அதுதான் சொல்லி கதைச்சிருக்கலாம் தான். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். காலையில் நேரம் வந்து 8 மணி. இன்றைய காணொளி வந்து யாருமே எதிர்பாராத காணொளி என்னுடைய சேனலோட. அதாவது வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து இந்த காணொளி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெல்பிங் வீடியோ தான். உண்மைக்குமே வந்து இந்த நேரத்தில் ஒரு அவசியமான ஒரு தேவை. அப்போ அதை முன்னிட்டு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அந்த தங்கா அவரை வந்திருக்கலாம். அவங்களோட கை குழந்தையோட அவங்களுக்கு வர காய்ச்சல். நேற்றெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மழை. தன்னுடைய தேவைகளை சொல்லி அதோட பேட்டியை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் போகலாம்னு இருக்கிறோம். அது என்ன முக்கிய தேவை என்று சொன்னால் அவங்களை இப்போ உங்களுக்கு காட்டும் போதும் தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே வந்து பழக்கப்பட்ட முகம் என்னென்னு சொன்னால் எஸ்எஸ்சி உலகால கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் வந்து அவங்களை எடுத்து காணொளி போட்டிருக்கிறோம். எதற்காகன்னு சொன்னால் கரண்ட் தேவைன்னு சொல்லித்தான் கணவனும் மனைவி இவங்களோட வீடு தேடி அப்போக்க வந்து நாங்கள் உதவி வீடியோக்கள் செய்த நாங்கள் சரி என்று சொல்லிட்டு தங்க அவங்க ஹஸ்பண்டு வந்த வீடு தேடி வந்து உண்மைக்குமே என்ன சொல்கிறது, அவங்களோட அதிர்ஷ்டவசமாக ஒரு அம்மா வர கரண்ட் போக மாட்டேலாம் சொல்லிட்டா. ஆனால் இன்னொரு துரதிர்ஷ்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட வீடு இருந்தான காணி வந்து அரச காணியாக இருந்தது. இப்போ நாங்கள் தங்காட்ட அப்படியெல்லாம் சொல்லும்போது அதை சொல்லிச்சினோம், இல்லை சார் அரச காணிக்க தர மாட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சிக்கல் இதுலேயே நான் எல்லாமே முடிக்கல தங்கா வந்திருக்கிறேன். மேலதிக விரத கேட்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முக்கியமாக அவங்களுக்கு வந்து மின்சார தேவை அந்த வீட்டுக்கு ரெண்டு சொன்ன நாள் தான் வந்திருக்கிறோம். அப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா தான் ஒரு பேட்டியை கொடுத்து விடணும் என்று சொன்னால் பார்க்க நல்ல உள்ளங்கள் தனக்கு உதவுவார்கள் ஒரு நம்பிக்கையில தான் தங்க வந்து நம்ம வந்திருக்கலாம். அவங்கள யாருன்னு சொல்லிட்டு இதற்காக அப்போ அந்த கரண்ட் நிறுத்தப்பட்டது, இப்போ என்ன தேவை ரீதியான விவரங்களை வந்து நாங்கள் தங்காவோட கதைச்சிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறோம். வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தான் அந்த தங்கா.
அவங்களுக்கு வந்து 3 பிள்ளைகள் என்னதாங்க, 2 பேரும் படிக்கிற ஆட்கள்.
ஓமாம், பள்ளிக்கூடம் போட்டு.
அப்போ அவங்க வந்து இன்றைக்கு திங்கக்கிழமை நாடி ஸ்கூல் போயிட்டாங்க. இவர் தான் கடைசி பிள்ளை. இவருக்கு வந்து இன்றைக்கு காய்ச்சல்னு சொன்னீங்களே என்ன, கையில் போத்துல எல்லாம் கொண்டு தான் வந்துருக்குறீங்க மருந்து போகிறதுக்கு.
ஓ கொண்டு மருந்து போவோம்ண்டு.
பார்த்தீங்களா நீ பாப்போம் பார்த்தீங்களா, சின்ன தானே. அப்போ நிறைய போத்தல்கள் இதெல்லாம் கொண்டு தான் வந்திருக்கிறா. அப்போ வந்து காலையிலேயே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லிட்டு சரிதாங்க. இப்போ அதாவது வந்து இந்த வீடியோ பார்க்குறவர்களுக்கு வந்து நீங்கள் புதிய முகமாக இருக்கும், உங்களோட தேவை என்ன என்று தெரியாமல் இருக்குமில்ல. அப்போ அதுக்காக வந்து நீங்கள் நாங்கள் உங்களை சந்தித்ததுலேருந்து என்ன உதவி ஃபஸ்ட்டு செய்து நாங்கள் மற்ற எதுக்காக அந்த கரண்ட் உதவி செய்யலைன்னா அந்த விவரத்தை சொல்லுவோம். தங்களுக்கு என்ன பேர்?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சூரியகலா, குமரன் சூரியகலா. நாங்கள் தெற்கோளத்தில் இருக்கிறோம். நான் மூன்றும் சின்ன பிள்ளைகளா கூலி வேலை தான் செய்கிறேன். அப்போ அந்த உழைக்கிறதால் சாப்பாடு இதோடைய அப்படியே போகுது. அப்போ எங்களுக்கு இந்த வீடு காணி வந்து தான் கொட்டில் போட்டு இருக்கிறோம். அப்போ கரண்ட் வசதி 9 வருஷமாக இல்லை எங்களுக்கு. 9 வருஷமாக விளக்கு தான் கொளுத்தி விளக்கில் தான் இருக்கிறோம். அது மூலமாக தான் போன வருஷம் இந்த அக்கா வந்து சந்திச்சு நாங்கள் சந்தித்து அக்கா கதைச்சி பேட்டியெல்லாம் கொடுத்தவா. கொடுத்து எங்களுக்கு ஒரு அம்மா உதவி செய்யணும்னு சொல்லி
இல்லை, முதல் தடவை அவங்கள பேட்டி என்று நாங்கள் வந்துட்டு அப்புறமா ஒரு உதவி செய்தாங்களே 25,000 ரூபாய் காசு உதவி செய்கிறது
ஓ இருபது எங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி அக்காவோட கதைக்க அக்கா வீட்டை வாரணுன்று உடனே சொல்லி உடனே எங்களை வீட்டை வந்து வீடியோ எல்லாம் பிடிச்சி இதாண்டுட்டு எங்களுக்கு பிள்ளைகளுக்கு நீங்கள் பொங்கல் வருது உடுப்புகள் எடுங்கொண்டு 25,000 ரூபா காசு பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் தந்தாவா. தந்துட்டு பேட்டி எடுத்து கொண்டு வந்தவா. அப்படி கரண்ட் இல்லைன்னு என்ன தேவை கதைக்கிறீர்கள் தாங்கான்னு சொல்ல அப்போ அப்படி கஷ்டத்தை சொல்ல காசுன்னு தந்து உதவி செய்துட்டு பிறகு இப்படி பேட்டி எடுத்து கொண்டு வந்தவா. உங்களுக்கு நாங்கள் கரண்டுக்காகி ஒழுங்கு செய்ததெல்லாம் வந்து அப்போ ஓமன்று சொல்லி எல்லாம் சரி வந்தது. அக்கா உதவி செய்து எங்களுக்கு போன் எடுத்தவா, உங்களுக்கு ஓகே ஆகிட்டு போய் தங்கான்னு சொல்லி இப்படி கதைச்சவா. கதைக்க நாங்களே ஹெச்ஓசியில் போய் கதைக்க அவ சொன்னேன், உங்களுக்கு காணிக்காகிய ஆவணம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு மின்சாரம் இப்போ தரப்பட மாட்டோம்னு சொல்லிச்சினேன். அப்போ நான் வந்து உடனே அக்காவுக்கு இப்படி இப்படி பிரச்சனைன்னு சொல்லி சொன்னேன். நான் இப்போ அக்கா சொன்னவன், உங்களுக்கு இப்போ காணிக்காகி இது வருதோ நீங்கள் அப்போ வாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி. இவ்வளோ காலம் எங்களுக்கு உறுதியோ கொமிட்டோ எதுவுமே இல்லை. இப்போ வந்து அக்காவோட கதைச்சு கரண்ட் இல்லாமல் சொன்ன பிறகு இப்போ 9ஆம் மாதம் அப்படித்தான் எங்களுக்கு காணிக்காகிய போம் உறுதி பொமிட் வந்தது. அப்போ இப்போ கரண்டும் இல்லாமல் எல்லாம் பதிஞ்சு ஓகே ஆகிட்டு இப்போ குளோருக்கு எங்களுக்கு வசதி இல்லை. அப்போ அது மூலமாக தான் உங்களோட நாங்கள் இப்போ கதைக்கிறதுக்கு பேட்டிக்கு.
ஒரு நல்லதாக நடந்திருக்கேன்னு.
ஆமாம்.
நாங்கள் வந்து உங்களை பேட்டி எடுத்து கரண்ட் தேவை நீங்கள் சொன்னோன்னே அது சம்மந்தமான தேடல்களாக நீங்களே நான் போய் தேட தான் அப்புறம் வந்து எஜிஓஸால் உங்களுக்கு இப்போ காலம் இப்போ உங்களுக்கு அந்த காணி சொந்தமாயிட்டு, அரச காணியாக இருந்தது.
ஓ ஓ ஓ சொந்தமாயிடுச்சோ.
இப்போ உங்களை நீங்கள் உங்களோட விவரம் வந்து கூலி வேலை செய்கிறது, சின்ன மற்ற படிக்கிற அப்படி எல்லாம் வச்சிருக்க நாடு இப்போ அது வந்து உங்களுக்கே சொந்தமாயிட்டேன்.
ஓ, சொந்தமாயிடுச்சோ.
சொந்தமாக கையளிக்கப்பட்ட நாடு தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போய் கதைச்சிருக்கிறேன், என்ஜிஓஸில் மின்சார சபையில எல்லாம் கதைச்சிருக்கிறீங்க.
சபையில். ஓ, கதைச்சேன்.
இப்போ ஓமன்னு சொல்லியாச்சு, மின்சாரம் எல்லாமன்னு சொல்லியாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து தங்காக்கு இப்போ கிட்டறியா போஸ்ட் எல்லாமே இருக்குது. நாங்கள் முதலே போய் தங்கா பேட்டி காணும்போது நான் வீட்டின் நிலவரம், அப்புறமா வந்து மின்சாரம் எடுக்கிறேன்னா அதுக்குரிய என்ன நிலவரங்கள்லாம் பார்க்கக்குள்ள பக்கத்துலேயே வீட்டோட போஸ்ட் எல்லாமே இருக்குது.
ஆமாம்.
அப்போ பெரிய செலவுண்டு வராது. இப்போ வந்து ஒரு 50,000 ரூபா தான் தங்காக்கு தேவைப்படுது. ஆனால் இவர்களுக்கு வந்து உண்மைக்குமே அந்த 50,000 ரூபான்றது சரியான எட்டாக்கனியாக இருக்குது. என்னென்னு சொன்னால் 3 பிள்ளைகள், அதுலேயும் வந்து 2 மாணவர், கை குழந்தை பாருங்க.
ம் ம்
இப்போ வந்து மருத்துவமனை சொன்னால் கூட அங்கே போய் நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் போயினோம்.
சரியான கஷ்டம் எங்களுக்கு உழைக்கிறது சாப்பாட்டுக்கு தான். இப்போ மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு தான்.
மற்றது கூலி வேலை அவர் இப்போ 2000 2500 கொண்டு வந்துட்டா அதில் வந்து இவங்கன்னா நாளாந்த தேவையை தான் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஓ, ம்
ஒரு 500 ரூபாவோட கையில் மிச்சம் வராத மாதிரியே இருக்குது.
இருக்குதோ வராது.
அப்படி போகிறது. இப்போ வந்து மற்ற அது மட்டும் இல்லாமல் மழைக்காலம் வேறு ஸ்டார்ட் ஆகிட்டு அப்போ வேலைகளும் இருக்காது.
இப்போ வேலையெல்லாம் இல்லை, சரியான கஷ்டம்.
அப்போ உண்மைக்குமே வந்து சரியான கஷ்டம். மற்ற மாணவர்களை வச்சிருக்கிறார்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து 9 வருஷம் என்று சொல்லிக்க. இப்போ உங்களோட மூத்த பிள்ளைக்கு எத்தனை வயசு?
13 வயசு.
13 வயசு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமேல் தான் அவைக்கு வந்து என்னென்னு சொன்னால் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து நம்ம மின்சாரம் கூட தேவை. அடுத்த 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 படிப்புகள் மேலதிக படிப்புக்கெல்லாம் என்று சொல்லிக்குள்ள கண்டிப்பாக அவர்களுக்கு படிக்கிற கல்விக்கு வந்து ஒரு இடையூறாக வந்து இந்த மின்சாரம் இருக்கக்கூடாது.
ஓ, சரி.
மற்ற சின்ன ஆக்களை வச்சிருக்க இவர்கள் வசிக்கிற இடத்துல எல்லாமே நான் பாம்பு பூச்சி எல்லாம் அந்த மாதிரி இருக்கிறது.
ஓ, இப்போ நாங்கள் இரவில் விளக்கெல்லாம் கொளுத்துறது. அன்றைக்கு அப்புறம் 2 வருஷத்துக்கு முதல் பாம்பு கடிச்சு ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் நான் 5 நாள்.
நீங்களும் பாம்பு அடிச்சு பார்த்தீங்களா?
ஓ ஓ ஓ, நான் தெரியாது.
சின்ன வீடு தானே, வந்தாலும் தெரியாது.
நுழம்புல பக்கத்து இருந்தது. நான் நுழம்பு அங்கே அடிக்குதுண்டு முதல் ஒருக்கா கொத்த நுழம்பு கடிக்குதுண்டு சொரிஞ்சு போட்டு திருப்பி இன்னொருக்கா பாம்புக்கு மேலே காலை போட்டேன்.
ஓ
வேலை சரியாக படுத்திருந்தது.
ஓ
நீங்கள் பார்த்து நாங்கள் நீட்டும் வீடு வாசல் நீட்டு ஒருத்தருமே நம்பல எனக்கு இப்படி பாம்பு அடிச்சேன்னு சொல்லி இப்படி இவ்வளோ சுத்தமான வீட்டில் இப்படி பாம்பு அடிச்சது உண்டு.
ஓ, அதைத்தான் நான் சொல்லுவேன். மூணு அந்த வீடியோவிலேயே எல்லாருக்கும் என்ன என்ன இப்படி ஒரு சுத்தமான வீட்டில்.
அப்புறம் திருப்பி ரெண்டாம் முறை போட விறுவிறுக்க நீளமாக ரத்தம் வந்தது. அப்போ அதுக்கு பிறகு 2 மணி வரும் இரவு.
ஓ,
அப்போ அதுக்கு பிறகு ஓ, அப்போ இவர் சொன்னார் வா போவோம்ன்ட்டு.
தப்பி இருக்கிறீங்க அதுக்குள்ளாலேயுமா?
இப்போ நான் சொன்னேன் விடியட்டுங்க போங்க, நான் பாம்பு அடிச்சா வச்சிருக்க கூட.
அம்மா, அதுலேயும் அப்படி சொல்லி இருக்கிறீங்களோ?
ஓ, 3 மணி ஆகுதுங்க, 3-4 மணி ஆகுது, விடியுது. 2 மணி கழிச்சது. வந்து பாத்ரூம் எல்லாம் நீளமாக போக வழிகிட்டது. சொன்னேன் இதுக்கு பிறகு வச்சிருக்க கூட வாங்கினா நான் ஆட்டோவில் இறங்கி ஆஸ்பத்திரிக்கு உள்ளே போகவே முழங்காலெல்லாம் நடக்க இல்லாமல் போட்டுது எனக்கு. செஞ்ச கடை கொஞ்சமே செஞ்சு வாழ 4 நாளாக இருந்தேன். நான் இருந்து யூரினெல்லாம் ரத்த கலரில் போனது. 4 மணி இருந்து.
சரியான ஆயுள் பிளப்பு போல கிடக்கு உங்களுக்கு.
ஓ, முகமெல்லாம் அப்படி மொத்தமாக வீங்கி வந்தது. கை காலெல்லாம் எந்த சுடுதண்ணி எல்லாம் அம்மா குளிக்க தான் எல்லாம் கத்தினது.
பாம்பு அடிச்சு. என்ன பாம்பு அடிச்சதா?
புடிய.
ஓ, ரத்த புடியான்னு சொன்னோம்.
ஓ அப்போ ஓ ரத்தமாக தான் போனது.
அம்மா, அது கடிச்சு தப்பி இருக்கிற உண்மைக்கும் ஆயில் பெற்றுதான்.
சத்தி எல்லாம் வந்தது. பாத்ரூம் எல்லாம் ரத்த கலரில் போனது. 4 நாளாக வச்சிருந்தது.
ஆனால் இப்படி ஒரு தவறான மனப்பான்மை இருக்கக்கூடாது. இப்போ என்னென்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு மட்டத்தேளோ இல்லை ஒரு பாம்பு என்ன ஒரு பூச்சி ஏதாவது குத்தினாலே விறுவிறுத்து நாங்கள் பயத்தில் இது என்ன செய்யுமோன்னு சொல்லிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போக தான் பார்ப்போம்.
ஓ ம் ஓ
ஆனால் நீங்கள் வந்து இன்னொரு விஷ ஜந்துக்களோட கடிச்சா கூட உடனடியாக வந்து வீட்டில் முதலுதவியாக செய்யக்கூடியதை செய்து போட்டு டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போகணும்.
ம் நான் இவியலை சின்ன பிள்ளைகள் வந்துட்டு யோசி.
நீங்கள் அந்த டைம் ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் சின்ன பிள்ளைகள பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் நடந்திருந்தால் அது என்ன நினச்சிருப்பீங்க பாருங்க.
ம் ம் அதுதானம்மா. அப்போ ஓ
கை குழந்தை சின்ன மாணவர்கள். அப்போ இப்படியான ஒரு அறியாமையும் கொண்ட உள்ளத்துலேருந்து நீக்கணும் முதல்ல. இதே போன்று சில பேர் இருக்கிறேன், என்ன பாம்பு கடிச்சும் எத்தனை பேர் தங்கண்ட அறியாமையால் இது என்ன.
பேருந்து விஷம் ஏறினது. ஏறி அந்த மருந்து ஏற்றின ஏற்றக்குள்ளே இந்த பாம்பு மாதிரி எல்லாம் நெளிஞ்சு செத்து பிழைச்சி வந்தன.
ஓ ஓ
ஓ பாம்பு கடிக்க கடிக்க தப்பவே கூடாது. அப்படி வேதின மருந்து ஏற்றக்குள்ளே கடிக்கும், தலை அடிக்கும், சக்தி வரும்.
அப்படி வேதனை.
இந்த பாம்பு அப்படி நெளிவோம், நாங்கள் நெளிவோம்.
ஓ, அவ்வளோத்துல
விஷம் அந்த மருந்து ஏற்றி விஷம் மற்று போவேக்குள்ள
அப்போ ஃபஸ்ட்டு கொத்தி இருக்குது இரை கொத்து கொத்துற சொல்லுவினேன், இரை கொத்து கொத்துனாங்க சொல்லுவேன்.
இரா கொத்தோ அது சும்மா சாதாரண நுழம்பு கடிச்ச போல கிடந்தது. நான் என்ன சொரிஞ்சிட்டு நுழம்பாக்கும் கடிக்கணும் சொரிஞ்சிட்டு திருப்பி ஒரு கால் போட திருப்பி பாடா கொத்திட்டுது. கொத்தினா அப்புறம் சத்தம் வந்தது.
ஐயோ
சத்தம் வந்தோடனே அந்த பூராங்கடிச்சா விறுவிறுக்கும். அப்படி விறுவிறுக்கு தான் சொன்னேன். ஏதோ கடிச்சு போட்டோன்னு சொல்ல இவர் எடுத்து எழும்பி பார்த்தால் டோர்ச்சா கரண்டும் இல்லை தானே. டோர்ச்சை அடித்து பார்த்தா பாம்பு.
ஐயோ
உடனே ஒரு போலத்தில் பாம்பு மட்டும் கொண்டு தான் போனாங்க.
ஆ
பாம்பு செத்த அப்புறம் தான் கூட விஷயம் ஏறினது. 10 மணி அப்படி தான் பாம்பு செத்து இருக்கும் அடுத்த நாள். அது அப்புறம் விஷயம் ஏறினது.
ஆ அப்படியே
ஆ ஆ
பார்த்தீங்களா இவ்வளோ அனுபவம் உண்டு. உண்மைக்குமே என்ன சொல்கிறது, மின்சாரம் இல்லாத ஆட்கள் இவ்வளோதான் பெரிய பெரிய பிரச்சனை.
அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டது. எனக்கு நடந்த இதே சம்பவம் பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. ஒரு அது சின்ன பிள்ளை பயம்தான்.
அதான் அதான். இனி மழைக்காலம்னு சொன்னால் அவங்க நேற்றே இப்போ எங்கட வீட்டு டென்ஷன் எல்லாம் வந்து நின்றது. இஞ்சாலையும் வந்து இந்த பாம்பு புத்து எல்லாம் இருக்குது. ஆனால் கேட்டாலும் ஒரு பாம்பு அப்படியே போகுது. என்ன சேரையும் இல்லைன்னு இந்த இருட்டுக்கு
உங்களுக்கும் பயம்தான். உங்களுக்கும் நிறைய புத்து வளராதுல்ல ரோட்டில் போட்டிருக்கிறீங்களா?
புத்து வளதல் இருக்குது. சரி, இருந்தாலும் சுத்த வேற நாங்கள் எல்லாம் லைட் போட்டிருக்கிறோம். மற்றது வந்து 4-5 நாய்க்குட்டி நிற்கிது. மற்ற வீட்டுக்கு என்ன சொன்னால் லெவல் சீட்டு அது அந்த தெரியாது, எல்லாம் ஒரு பாதுகாப்பாக இருக்கிற நாடி ஓரளவு பிரச்சனை இல்லை.
நிற்கிதோ? ம் சரியோ இதுக்கு முன்னாடி பயம். ம்
அப்போ உண்மைக்குமே வந்து இப்போ பாருங்க, தங்காவுக்கு வந்து அவங்களோட குடும்ப சூழ்நிலையை பொறுத்தளவில் ஒரு கடவுளுடைய ஒரு அருளால் இல்லை, அவங்களோட ஆயுட்காலம் சின்ன பிள்ளைகளை பார்த்து தான் இருக்கும். உண்மைக்குமே வந்து இவங்களை இப்போ கூலி வேலை தாண்டி செய்தாலும் அவங்களோட கணவர் வந்து ஒரு குடிகாரர் இல்லை. அது வந்து ஊரும் உலகமே சாட்சி, எல்லாருக்குமே தெரிஞ்சது.
ம்
தம்பி வந்து ஐயப்பன் விரதமெல்லாம் பிடிக்கிறவர் என்ன.
ம் ம்
இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு எங்கள்கிட்ட வீட்டை போனோடனே உண்மைக்குமே எனக்கு அந்த கேட்டு திறந்து போனோடனே டக்குன்னு ஒரு எழுச்சியாக உங்களை அந்த சுத்தம் சுதந்திரம் பண்ண மாதிரி அது பிடிச்சிருக்கு, சுத்தம் பிடிச்சிருக்கு, உங்களோட கணவன் மனைவியின் ஒற்றுமை.
ஓ
அப்போ அப்படியா எல்லாம் இருக்கும்போது அவங்களோட ஒரு வாழ்வாதாரத்துக்கு நல்ல ஒரு செழிப்பாக, அது வந்து ஆடம்பரமாக வாழாட்டாலும் அடிப்படை. இப்போ பாருங்க, தாங்க ஒரு மின்சார தேவையை தாங்க இருக்கிறோம். அப்புறம் பொருளாதார தடையாக தான் இருக்குது. உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறது, இந்த வீடியோ பார்க்கணுன்னா நல்ல உள்ளங்கள் நீங்கள் இந்த மனசு வச்சால் அவங்க 50,000 ரூபாங்கிட்டு இருக்காரு. 5 பேர் மனசு வச்சாலே தலா 10,000 ரூபா அப்படி போட்டாலே இவங்கண்ட வாழ்நாள் பூரான பெரிய ஒரு தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்கும்.
ஓ ஓ
மற்றது வந்து இந்த குடும்பத்துக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்த மாதிரி இருக்கும்.
பிள்ளைகளுக்கு கேட்டது அம்மா கரண்டுக்கும்மா கதைக்க பிள்ளைகள் தாங்களும் வர அப்படின்னா நீங்கள் பள்ளிக்கூடம் போங்க நான் போய் கதைச்சிட்டு வாரேன்.
ஏன்னா ஆனால் அதுக்கு அவ்வளோ அதில் விருப்பம், தாங்களும் சேர்ந்து கதைச்சா கிடைக்குமான்னு சொல்லி என்ன.
பக்கத்தில் இருக்க பிள்ளைகள் எல்லாம் கரண்ட் இல்லாமல் படிச்சு இதாண்டு நாங்கள் தானேம்மா விளக்கில் இதாண்டுறோம்னு சொல்லி கேட்டவர். இப்போ நான் சொன்னேன், நீங்கள் வராத எங்கள் பள்ளிக்கூடம் போங்க, அம்மா போய் கதைச்சிட்டு வாரேன்.
ஆ ஆ சரி, அது தேவைன்னு நீங்கள் சொன்னால் சரிதானே.
ஓ
என்ன சின்னாளோட இன்றைக்கு வந்திருக்கிறீங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்காவுக்கு வந்து அந்த நேரமே, அதாவது வந்து கொலனில் இருக்கிறதான ஒரு அம்மா என்ன அப்போவே சொல்லியிருந்தா என்னென்னு சொன்னால் சரி இப்போ உண்மைக்குமே இந்த குடும்பத்தை பார்க்க சரியான என்ன பரிதாபமாக இருக்குது, நல்ல கணவன் மனைவி என்ன உன்னோட கணவனும் அப்போ பேட்டி தந்தவர் தானே, மற்ற நல்ல சுத்தமாக இருக்கணும், பிரச்சனை இல்லை சின்னாவோ தான் செய்கிறேன்னு சொல்லி அந்த நேரம் அம்மா சொல்லி தான் நாங்களும் தாங்க அதுக்குரிய முயற்சியை செய்யுங்கொண்டாக்க.
ஓ இங்கே பூச்சி எடுக்கணும். ஓ ஓ ஓ ஓ
அப்போ தங்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய முயற்சியெல்லாம் செஞ்சுருக்கு. அங்கே போனால் நீங்கள் அரச காணிக்கிறதுக்கு நாடி சொந்தமாக உங்களுக்கு வந்து மின்சாரம் தர முடியாதுன்னு சொல்லித்தான் அது வந்து பெண்டிங்கில் நின்றது. புறம் வந்து இவங்களோட முயற்சி விடாமல் என்னென்ன அப்படி ஒரு ஆஃபர் இருக்குது, இதை பயன்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு அடிக்கு மேல் அடிக்கடி தான் மீன் நகரம்னு சொன்ன மாதிரி போய் போய் தங்களோட ஒரு முயற்சியை செஞ்சு அப்படியே சக்ஸஸ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுமே என்ன சொல்லுவாங்க, சாதாரணமாக கூலி தொழில் செஞ்சு சின்ன பிள்ளைகளை கொண்டிருக்கேன்னு சொல்லிட்டு அப்போ இவங்களுக்கு அந்த காணியை வந்து சொந்தமாக இவங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு.
இங்கே இந்தாங்க
இப்போ காணியை வந்து சொந்தமாக கொடுத்த நாடு காணிக்கை வந்து மின்சாரம் எடுக்கலாம்னு சொல்லியாச்சு. இப்போ மின்சாரம் எடுக்கலாம்னு சொன்னால் அப்புறம் பெரிய ஒரு தடை சவாலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 50,000 ரூபா பணம் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. அப்போ அதனாடி வந்து அதை நீங்கள் பார்க்குற நீங்கள் உதவி செஞ்சால் நல்ல. அப்போ கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹொலண்டில் இருக்கிறதான கௌரி பிள்ளையம்மான்னு சொல்லி அவங்க சொன்னார், அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
அப்போ கரண்ட் உதவி இப்படியா அந்த வார்த்தையெல்லாம் விட்டா பிறகு அவங்க உங்களோட குடும்பத்தில் வந்து பரிதாபப்பட்டு நீங்கள் ஒரு நான் ஒரு கொடுப்பேன் வேலையெல்லாம் அந்த பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு சைக்கிள் ஒன்று இருந்தா சார்வாக்கான எல்லாமே என்ன 2 பேரும் நடந்து தான் போக வேண்டிய.
ஓ கூட்டி கொண்டு வந்தேன் நானா
இப்போ அந்த சைக்கிள்லாம் 2 பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த கரண்ட் உதவி செய்கிறேன்னு சொன்ன அம்மா தான் இவங்களுக்கு வந்து அந்த சைக்கிளை எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஸ்கூலுக்கு போட்டேனம்மா. கொடுத்தாரு. ஓ
அப்போ அதே வந்து அப்போக்கு 1 லட்சம் ரூபா கிட்டே இருந்தாலும் முடியுமென்ற மாதிரி கதைச்சினாங்க.
ஓ
50,000 ரூபாக்குள்ளே சைக்கிள் முடிஞ்சாடி அம்மா அந்த உதவி திட்டத்தை செஞ்சுருக்காங்க. அப்போ சரியென்று இந்த நேரத்தில் நான் இப்போ இதில் கதைக்க போகிற ஒரு 5 நிமிஷமாக இருந்தாலும் குறிப்பாக இந்த கொலனில் இருக்குதான கௌரி புள்ளி அம்மாவுக்கு பாருங்க அவங்களோட செயல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு விதத்தில் உண்மைக்குமே நன்றி சொல்லணும். உங்களோட தேவையை அறிஞ்சு உங்களுக்கு பூர்த்தி செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இருந்தாலும் வந்து நல்லா தான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா விஷயம் சொல்ல வாரேன். புனித நகரில் இருக்க நவரத்னம் அம்மான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் மாத உதவி செய்கிறேன். வந்து தலா 5000 ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கணும். என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து என்ன 6ஆம் மாதம் தொடக்கம் 12ஆம் மாதம் கொடுக்கணும். 30,000 ரூபாய் காசு அனுப்பிடுவான். சரியான்னுட்டு நான் சரியாக 28ஆம் தேதி, அவங்க அந்த நினைவு நாள் வந்து 28ஆம் தேதி தான் அந்த ஃபஸ்ட்டு கொடுப்பனவே நான் ஸ்டார்ட் ஆயினது. அது 6ஆம் மாதம் 28ஆம் தேதியிலேருந்து நான் பிறகு மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமாக கொடுத்துட்டு அம்மாவுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்புறது. சரின்னுட்டு ஆகஸ்ட்டுக்குரியதான அந்த கொடுப்பனவையும் கொடுத்துட்டு அம்மாவுக்கு நான் வந்து அதை அனுப்பினேன். அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா எந்த விதமான ஒரு ரிப்ளையுமே கொடுக்கல. சரிதானே? ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட உதவி செஞ்சுருக்கேன், அதுக்கு ஒன்று thanks சொல்லியிருக்கணும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணி ஒரு பதில் கொடுத்துருக்கணும். சைலண்டாகவே இருந்துட்டான். ஆனால் சடன்லியாக அம்மாவுக்கு என்ன நடந்ததுன்றே தெரியல. சரி, அப்போ நான் அதையும் பொருட்படுத்தாமல் நீங்கள் தாங்க அந்த காய்ச்சிருந்தீங்க தானே, என்னென்ன ஷேர் உட்காந்த அம்மா உதவி செய்ய மாட்டாவோ கரண்ட்டுக்குன்னு சொல்லியிருக்க.
ஆமாம்.
சரி, அப்போ நான் பார்த்தேன் என்னுடைய தேவை இல்லை, நான் உண்மையாக எனக்கு என்னன்னு சொன்னால் மற்ற ஆட்கள் தேவையும் எந்த தேவையாக பார்க்குறேன். அவங்க அப்படி என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணாட்டாலும் நான் என்ன செஞ்சிருக்கேன்னா தங்காண்ட தேவையை சொல்லி அம்மா நீங்கள் இப்படி இந்த குடும்பத்துக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க, இப்போ அவங்களுக்கு 50,000 ரூபாய் தேவையில தான் இருக்கிறோம், இதை நீங்கள் இவங்களுக்கு செய்வீங்களோன்னு சொல்ல அதுக்கும் அம்மா எந்த விதமான ஒரு ரிப்ளையும் போடாமல் தன்னை பாட்டிலே இருந்துட்டா. ஆனால் என்ன நடந்தது உங்களுக்குன்னு தெரியாது. அதாவது வந்து நீங்கள் நல்ல மாதிரி என்னோட பழகினார் தான் 2 உதவி திட்டம் செய்திருக்கிறீங்க. அதாவது வந்து மாத கொடுப்பனை கொடுத்துருக்குறீங்க, இந்த தங்காட மகனுக்கு சைக்கிள் கொடுத்துருக்குறீங்க, மற்றது வந்து உங்களோட கணவன் நினைவு நிகழ்வு என்னோட எல்லாம் செய்தீங்க. அப்போ நாளும் பொழுதும் நல்ல மாதிரி தான் கதைச்சு கொண்டு வந்த நீங்கள். இந்த மாதம் வந்தால் ஷேர் உங்களோட வீட்டை தான் நிற்பேன். மற்றது வந்து அந்த அம்மாவுக்கு நவரத்னம் அம்மாவுக்கு நீங்கள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உதவி செய்வேன் எல்லாம் வாக்களித்தீங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் அதை செய்ய மாட்டீங்களு. 6ஆம் மாதம் ஏற்கனவே என்னுடைய பேங்கில் வந்து நீங்கள் டிபாசிட் பண்ணாலே 12 மாதத்துக்குரியதான அதை கொடுத்துட்டு நிறுத்த போறீங்கன்னா நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னோட கதை காட்டாலும் நான் இந்த பணியை சரியாக தானே செய்வேன். என்ன உங்களுக்குரியான மாதம் கொடுப்பேன் இந்த பேங்கில் இருக்கிறேன், நான் அதை கொடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். ஆனால் அம்மா யோசிச்சு பாருங்க, நல்ல மாதிரி பழகின நீங்கள் திடீரெனவா அப்படியா எந்த விதமான ஒரு கோலும் கதைக்காமல் ஒரு பதில் அளிக்காமல் இப்படியா போனதுக்கு காரணம் என்ன? அதான் நான் ஏற்கனவே என்னுடைய ஒரு சில வீடியோக்களை அட்வான்ஸாக சொல்லியிருக்கிறேன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிளாக்கார ஊடாக அவங்களோட ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடக்குள்ள அவங்கள அவங்களோட தொடர்பு கொள்ளைக்க இன்னொருத்தரோட இன்னொருத்தர் வந்து அனாவசியமான வார்த்தைகளை சொல்லி இப்போ என்ன கூட இந்த அம்மா பகைக்கிறது வந்து முழுக்க முழுக்க அநியாயமான ஒரு பகை என்று தான் நான் சொல்லுவேன். அந்த அம்மாவுக்கு வந்து 60 வயசுக்கு மேலே ஒரு தேவை பிள்ளை, நீங்கள் இப்படி செய்கிறது நியாயமா? யோசிச்சு பாருங்க. உங்களோட உதவி திட்டத்தை நான் உங்களுக்கு செஞ்சு அனுப்பியிருக்கேன், அதுக்கு ஒரு thanks பண்ணி நீங்களோ அல்லது என்ன ரீசன் எதுக்காக இப்படி சைலண்டாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பதில். ஆனால் இதே அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்ன ரெண்டெல்லாம் நான் சொல்லி குறிப்பிட போகிறதில்லை.
என்ன இந்த தொப்பி அவங்களுக்கு அளவு அவங்கள புரிஞ்சு கொண்டா சரி. நான் வந்து யாரோடையும் அநியாயமாக பகைக்கிறதும் இல்லை, என்னத்தான் அநியாயமாக பகைக்கிற நபர்கள் உண்டு. அந்த இதில் வந்து இந்த அம்மாவை நான் நினைச்சு கொள்வேன். எதுன்னு சொன்னால் காரணமின்றி என்னோட பகைக்கிற, காரணமின்றி என்னோட அமைதியாகவே இருக்கிறார். எதுக்கான்னு தெரியாது. சரி, நீங்கள் அமைதியாக இருங்க, அதான் சொல்லுவாங்க, நல்லது செய்யாட்டாலும் உபத்திரவம் கொடுக்காட்டா சரி. அது ஒரு விதத்துல நல்ல உங்களோட உதவியை நான் செஞ்சு போட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்க எதற்காக நல்ல மாதிரி பழகினீங்க. உங்களோட வீட்டு இந்த மாதம் வந்து நீங்கள் நிற்க போறீங்க, நாளும் பொழுதும் சேரவமா சேரவமான்ற கதைச்சு நீங்கள் இப்போ வந்து என்னோட கதைக்காம நான் கேட்டதான அந்த உதவி திட்டத்தின் அந்த வார்த்தையை இன்னொரு நபர்கிட்ட எல்லாம் சொல்லி கதைச்சு கலந்துரையாடி அவங்களோட நாளும் பொழுதும் நல்ல ஐக்கியமாக இருக்குங்க. அப்போ திடீரென என்னோட நீங்கள் கதைக்காம நிறுத்தினதுக்கு என்ன, இது உங்களுக்கு அழகான செயலா? ஏன் காரணம் இல்லாமல் என்னோட பகைச்சி போட்டு இன்னொரு நபரோட பழகுறீங்கன்னு சொல்லிக்க அது என்ன இது? உன்னை நண்பனை காட்டு உன்னை பற்றி சொல்வேன் சொல்லிக்க நண்பன் குணம் உங்களுக்கும் தாவிட்டு அது உன்னை வயசுக்கு ஈடாகுமா சொல்லுங்க? அப்போ நான் உங்களுக்கு ஒரு பிள்ளைக்கு சமன், இந்த அக்கு வேறு ஆணி வேறு கதைக்கிறேன்னு சொன்னால் உங்களோட நடவடிக்கை அப்படி. இதை நீங்கள் டிவியில தான் பார்ப்பீங்க, பார்த்தா நானும் நீங்களும் கலந்துரையாடுற மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் என்னுடைய மனக்குமுறல் அப்படி. எதற்காக நீங்கள் உங்களோட உதவி திட்டத்தை கொடுத்து போடன்னு போய் அதுக்கு சைலண்டாக இருக்கிறீங்க. இந்த தங்காக்குரிய உதவியை நான் கேட்கும் போது அதுக்கு சைலண்டாக இருந்துட்டு இதே வார்த்தையை இன்னொரு நபர்கிட்ட சொல்லி கதைச்சு வேலையை ஐக்கியமாக இருக்கிறீங்க. அப்போ இது உங்களுக்கு அழகா? என்னோட என்னை பற்றி கேள்விப்பட்டீங்க, நான் உங்கள்ட்ட யாரும் கதைச்சு ஏதாவதுன்னு சொன்னால் நேரடியாக கேட்க வேணும், முதுகுல குத்துற மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்துங்க மனசுக்கு நீங்களே யோசிச்சு பாருங்க, மனசை வேதனைப்படுத்துகிற நல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் அநியாயமா இப்போ நான் சொல்கிறேன், இப்போ உங்களோட காசு இந்த செப்டம்பர் 28 கொடுப்பேன், அடுத்தது வந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ன்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துட்டு நீங்கள் சைலண்டாக இருந்தால் நான் இந்த பணியை சரியாக தான் நான் செய்வேன். அப்போ உங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்புவேன். ஆனால் எனக்கு தெரியும் வடிவா நீங்கள் வந்து அந்த சொன்ன அம்மா வாக்கு கொடுத்த அம்மாவுக்கு செய்ய மாட்டீங்களு. ஏன்னா நல்ல மாதிரி பழகின நீங்களே திடீரென எப்படி சைலண்டாக இருக்கிறீங்கன்றதுக்கு உங்களோட வாக்குறுதியை அதுலேயே பார்த்தாச்சு தானே வார்த்தையின் உண்மத்துவத்தை. அப்போ அதனால் நீங்கள் செய்ய மாட்டீங்க. எதற்காக எனக்குள்ள இந்த ஒரு ஆதங்கம் என்று சொன்னால், நல்ல மாதிரி என்னோட கதைச்சு கொண்டு வந்துட்டு இன்றைக்கு இன்னும் அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு இன்னொரு நபரோட நாளும் பொழுதும் ஐக்கியமாக கதைச்சு அவங்களுக்குரியதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு என்னோட பகைச்சதுக்குரிய ரீசன் என்ன? உங்களுக்கு அழகா எதென்றாலும் என்னதாங்க, கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதுதான் மெய். என் வாட்ஸ்அப் நம்பர் தெரியும், என்னோட நாளும் பொழுதும் கலந்துரையாடினீங்க, இதுதான் சார் பிரச்சனை அதுதான் சொல்லி கதைச்சிருக்கலாம் தானே. அதை விட்டுட்டு இப்படி சைலண்டாக இருந்தால் உங்களுக்கு அழகா? யோசிச்சு பாருங்க. உங்களோட காசு இருக்குது, அந்த அம்மாவுக்கு நான் கொடுத்து போட்டு வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் சைலண்டாக இருந்தாலும் நான் சரியாக தான் செய்துட்டு அனுப்புவேன். இது என் மனக்குமுறலையும் இன்றைக்கு எதற்காக கதைக்க வேண்டி வந்தேன்னு சொன்னால் இதில்
அந்த அக்கா அப்படி கதைக்கிறாண்டா அவன் மனதில் நிறைய வேதனை வலியோட தான் கதைக்கிறான். உங்களை நான் முன்ன பின்ன உங்களை பார்த்ததே இல்லை.
கண்டிப்பாக தாங்க இல்லை நல்லது செய்தால் நல்லதுன்னு சொல்லுங்க.
ஓ
உண்மையில அவங்களுக்கு சைக்கிள் இதெல்லாம் கொடுத்ததுக்கா நல்லது செஞ்சிருக்கலாம்.
ம் இவ்வளோ செய்த நீங்கள் அந்த அக்காவோட
ஆனால் அப்பேற்பட்ட பகைச்சேன்னு சொல்லிக்குள்ள அந்த நன்மை கூட இப்போ வீணா போயிட்டுது. சொல்லுங்க பாப்போம், அந்த நன்மை கூட வீணா போயிட்டு அநியாயமா நல்ல உள்ளத்தை பகை கேட்க யோசிச்சு பாருங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கத்தக்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்க நல்ல உள்ளங்கள். இது வந்து நான் இந்த மனக்குமுறலை தான் இதில் தெரிவிச்சிருக்கேன். அதை தாண்டியும் வந்து உண்மைக்குமே இந்த குடும்பத்துக்கு இந்த மின்சார உதவியை நீங்கள் செய்வீர்களா இருந்தால் உங்களுக்கு வந்து கண் கண்டு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய ஒரு புண்ணியமும் நன்மையான செயலுமா இருக்குன்னு சொன்னால் ஒரு குடும்பத்துக்கே வெளிச்சம் கொடுத்ததா இருக்கும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் காலாதி காலமாக நன்மை செய்ய திராணி இருந்தும் அது செய்யாமல் போனால் பாவம்னு சொல்லுவாங்க. அப்போ என்னுடைய வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து உங்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு நிகழ்வுகள் வரும், அதாவது பிறந்த நாள் நிகழ்வு வருமென்று சொல்லியிருக்க அப்படியானவர்கள் கூட ஒரு 50,000 ரூபாய் அனுப்பி இவங்க முழு தேவையை பூர்த்தி செஞ்சீங்கன்னு சொன்னால் ஒரு 30-40 பேர் ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்றதிலும் விட ஒரு காலாதி காலமாக எத்தனையோ வருஷ காலமாக வந்து இருக்கும்.
இருக்குமா?
அப்போ இது போன்ற நல்ல செயல்களை நீங்கள் செய்ய முன்வருவீர்களாக இருந்தால் நீங்கள் கண் கண்டு ஒரு நல்ல செயலை செஞ்சீங்க.
ம்
இவர்களுக்காக வந்து நானும் இப்போ என்னையே பார்த்தீங்கல்ல, எதனாலும் வந்து மனசில் தென்பட்டது தான் சொல்லுவேன். அப்போ இவங்கள்ட்ட செயல் பிடிக்கல, இல்லை இவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு அதையும் வந்து வாக்கு முன்னாலே நான் சொல்லுவேன். ஆனால் உண்மைக்குமே வந்து இந்த குடும்பத்துக்கு செய்யலாம். ஏன்னு சொன்னால் சாதாரணமாக வந்து நாளாந்த கூலி தொழிலை இருக்கிற நாடி இவங்களுக்கு வந்து அந்த 50,000 பெரிய ஒரு எட்டாக்கனியாக இருக்குது.
ம்
வந்து நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு நல்லது என்று சொல்லிக்கொண்டு இதோட வந்து நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளப்போ நம்ம தங்க நீங்களும் ஒரு நம்பிக்கையோட வந்திருப்பீங்களே என்ன சர்வ காட்டை போனால் கதைச்சா கிடைக்குமென்று சொல்லிட்டு அப்போ அதனால தங்கான நம்பிக்கையும் வீண் போகக்கூடாது.
ம் வந்துருக்கோம்.
என்னுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்ட்டாக சொல்லிக்கொள்வது என்னென்னு சொன்னால், உண்மையாக நீங்கள் அவர்களுக்கு இந்த உதவியை செய்வீர்களாக இருந்தால் உண்மைக்குமே உங்களோட வாழ்வில் மிகப்பெரிய ஒரு புண்ணியமும் நன்மையும் என்று சொல்லிக்கொண்டு நான் தங்காக்கு என்ன சொல்கிறது, 100% ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கொடுக்காட்டாலும் சரி இன்றைக்கு இந்த காணொலியை போடுவேன் தங்கா.
பார்த்து அக்கா இரவுக்கு நல்ல செய்தி சொல்லுவான்னு நம்பிக்கையோடையா நான் இப்போ வீட்டை போக போகிறேன் தங்கச்சிக்காண்டி.
பார்த்தீங்களா, நல்ல செய்தி சொல்லுவேன் என்ற நம்பிக்கையோட.
ஏன்னா அக்கா மற்ற மாதிரி இல்லை, அது தாண்டா உடனே எங்களுக்கு சொல்லுவா ஃபோன் எடுத்து, இப்படி பிள்ளை தங்க என்ன நாளைக்கு வாருங்கோ, இப்படி உங்களுக்கு உதவி வந்திருக்குன்னு சொல்கிறோம்.
ஓ, எனக்கு தெரியும் யாருக்கு என்ன செய்யணும்னு.
நாங்கள் அதே தவணைக்கு வேறு எங்களை ஒரு காலம் போய் காக்கிறேன்.
அதான் அவர் நம்பிக்கையோட போறா. என்ன நம்பி இருக்கிறவர்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை வீண் போகக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கொண்டு கண்டிப்பாக இவர்களுக்கு உதவி செய்யுங்களா நல்லது மட்டும் சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.